சரி வணக்கம் அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சென்றுள்ளது இதனால் பாஜகனுடைய கொள்கையான நீட் தேர்வை ஆதரிப்பது மும்மொழிக் கொள்கைகளை ஆதரிப்பது நவோதய பள்ளிகளை கொண்டு வருவது டாஸ்மார்க்கை மூடுவது இப்படிப்பட்ட முக்கியமான கொள்கைகளெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் இந்த கொள்கைகளெல்லாம் சீர் செய்யப்படுமா இதெல்லாம் சாத்தியமாகுமா இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களே டாஸ்மாக் கடைகளை மூடுறேன்னு சொல்லியிருந்தாங்கடைய சொல்கிறாங்க செய்ய மாட்டேங்கிறாங்களே அவங்க சொல்லியிருந்தாங்க அது அதிமுகவனுடைய கொள்கையும் தானே அவங்க அவங்க புரட்சி தலைவியினுடைய கொள்கை தானே அது சொல்கிறேன் நீங்கள் சொல்கிற வரிசையில் அதுவும் ஒன்று வந்திருக்கு இல்லையா அது வந்து அவங்களுடைய கொள்கை தான்

வலியுறுத்தும்போது அது திமுக எதிர்கட்சியாகிடுது பட் அதிமுக கூட்டணி கட்சியில் வரும்போது அறிவுறுத்துவோம் வலியுறுத்துவோம் நடக்கலாம் சாத்தியமாக வலியுறுத்துவோமே நம்ம எவ்வளவு பலத்தில் நம்ம ஆட்சிக்கு வந்திருக்கோம் நம்முடைய எம்எல்ஏக்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தது அது அது நாம் வலியுறுத்துவோம் அதாவது அதிமுக கிட்ட மட்டும்தான் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு கிடையாது இதே கொள்கைகளை நம்ம திமுக கிட்டையும்தான் வலியுறுத்துகிறோமே அப்போ அதிமுக கிட்ட மட்டும் வலியுறுத்த மட்டும் என்ன வலியுறுத்துவோம் நடக்கலாம் ஆனால் கூட்டணிங்கிறது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது கொள்கை கூட்டணும் ரெண்டு கட்சியும் சேர்த்துடலாம்ல ஒரே கட்சினே ஆக்கிரலாம் இது கொள்கை கூட்டணி கிடையாது கூட்டணிங்கிறது இப்போ திமுகவை வீழ்த்துறதுக்கான கூட்டணி தான் அதனால் கூட்டணியில் போட்டிக்கிட்டால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கறதுக்கு பதில் என்னன்னா இது இந்த கொள்கைக்கான கூட்டணி அல்ல கொள்கையை நிறைவேற்றுவதற்கான கூட்டணி அல்ல அதோட சேர்ந்து இப்ப ஒரு கொள்கை புது கொள்கை நமக்கு வந்து இருக்கு என்னன்னா திமுக ஆட்சியில தொடரப்படாதுங்கிற கொள்கை திமுக வீட்டுக்கு தான் இந்த இப்போ நீங்க சொல்லக்கூடிய கொள்கைகளோட பிஜேபிக்கு இன்னும் ஒரு பிரதானமான கொள்கை இருக்கு அது என்ன கொள்கை திமுக வீட்டுக்கு அனுப்புறதுங்கிறத கொள்கை அந்த திமுக வீட்டுக்கு அனுப்புறதுங்கிற கொள்கையை முன்னிலைப்படுத்தி அதை சாத்தியப்படுத்தி விட்டு அதிமுக கூட்டணி வச்சிருக்கோம் அப்ப நம்ம ஜெயிக்கும் போதே திமுக போயிடும் அதுதான் நம்பர் ஒன் தொடர்ந்து நம்முடைய கொள்கைகளை நம்ம வற்புறுத்துவோம் கூட்டணியில இருந்துகிட்டு வற்புறுத்துவோம் அது நடைமுறைக்கு வரலாம் வெற்றி ஆகலாம் சாத்தியம் இருக்கு சாத்தியம் இருக்கு